ஆகாது, இம்மட்டும் காத்தது அப்பாவும் கிருபைதானே. சூழ்நிலை எல்லாம் மாறின போதும் காத்ததும் கிருபைதானே. சூழ்நிலை எல்லாம் மாறின போதும் காத்ததும் கிருபைதானே. காத்ததும் கிருபைதானே.
ஆமென்.
கிருபையே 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 கிருபையே, உம் கிருபை எனக்கு போதும் ஐயா, வேறொன்றும் எனக்கு வேண்டாம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே இந்த கிருபை நான் இந்த வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி நாம் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இந்த கிருபை இறங்கட்டும்,
ஆமென்.
இந்த மகிமை இறங்கட்டும், எங்களை வழி நடத்தட்டும்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
சூழ்நிலை எல்லாம் மாறும்போதும் எங்களை மாறாமல் காத்துட்டு உம்முடைய கிருபைக்காக நன்றி ராஜா.
ஆமென். நன்றி இயேசுப்பா.
இந்த கிருபையுள்ள வார்த்தை அனுப்பி எங்களோடு பேசுவீராக.
ஆமென். பேசுவீராக.
எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்துக்கிறோம்,
ஆமென்.
துதிகன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
அப்போஸ்தலர் 12வது அதிகாரம், பிரைஸ் காட், 24வது வசனம்.
Praise the Lord. தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
வளர்ந்து பெருகிற்று. ஆமென்.
அல்லேலூயா. தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
ஹல்லேலூயா.
அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
தேவ வசனம் விருத்தி அடைந்தது.
வேதவசனம் விருத்தி அடைந்தது. சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்தார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. தேவ வசனம் விருத்தி அடைந்தது.
ஹல்லேலூயா.
சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று.
விருத்தி அடைந்தது.
ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசித்து கீழ்ப்படிந்தார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவ வசனம் விருத்தி அடைகிறது.
ஆமென்.
அப்போஸ்தலர் 19:20.
இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது.
இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் வசனம் விருத்தி அடைந்தது, மேற்கொண்டது.
ஹல்லேலூயா. விருத்தி மேற்கொண்டது.
அதுக்கு முன்பாக நாம் படித்து பார்ப்போம்னா, பொல்லாத ஆவி அவர்களை இயேசுவை அறிவேன், பவுலை அறிவேன், நீ யாருக்கு அடிச்சு விசுவாசத்தோடு அநேகர் வந்து தங்கள் செய்களை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள். மாயவித்தைக்காரனாய் இருக்கிறவர்கள் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் சுட்டெரித்தார்கள்.
இருந்தவர்கள் அநேகர் தங்கள் புத்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள்.
அவர்கள் கிரயத்தொகையை
அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து 50,000 வெள்ளிக்காசாக கண்டார்கள். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது.
அந்த காலத்துல 30 வெள்ளி காசுக்கு காட்டி கொடுக்குற அளவுக்கு போனா 50,000 வெள்ளி காசுன்னா எவ்வளவு பெரிய அமௌண்ட் பாத்துருக்காங்க. அதை அவங்க கண்ணு முன்னால எரிக்கிறாங்க. அப்ப எவ்வளவாய் பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்தது.
இருக்கிறாங்க. ஆமென்,
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
இங்கே நாம் பார்க்கிறோம்,
ஹல்லேலூயா.
ஜனங்கள் இந்த மனுஷன், இது மனுஷ சத்தம் அல்ல, தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ஆமென்.
குறித்த நாளிலே ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனம் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள் இது மனுஷனுடைய சத்தம் அல்ல, தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான். தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
வளர்ந்து பெருகிற்று.
ஆண்டவர் ஒரு மனுஷனை ராஜாவாக வைத்திருக்கிறார் என்று சொன்னா, அந்த ராஜா எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி இஷ்டத்துக்கு எல்லா இடத்துலையும் தலையிடக்கூடாது. அந்த ராஜாவுக்கு ஒரு ஆர்வம் என்ன ஆயிட்டு, இந்த அதிகாரம் முழுவதும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஜனங்கள், இன்னொரு பக்கம் தேவனுடைய ஊழியக்காரர்கள், இன்னொரு பக்கம் ராஜா. ராஜா என்பவனுக்கு அகங்காரம், ஆணவம், அதிகார திமிரு எல்லாம் இருக்கும்போது ஒரு யோவான தலையை வெட்டியிருந்தான். ஒரு யோவான கொன்னுருந்தான். ரெண்டாம் வசனத்துல பாருங்க, யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தால் கொலை செய்தான். யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை
பட்டயத்தால் கொலை செய்தான்.
கொலை செய்தான். இது யூதர்களுக்கு பிரியமாய் இருக்கிறது என்று அவன் கண்டு
பிரியமாயிருக்கிறது என்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாயிருந்தது.
போதும்.
அவனை பிடித்து சரி.
அவன் அப்போ ஒரு ஆளை கொன்னாச்சு. ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாதிப்பே எங்க நடக்குன்னா ஜனங்கள் தான். ஐயா வாழ்கன்னு சொல்லிட்டு அவங்க தூக்கி ஓவரா தூக்கி தலைக்கு மேல ஆடி ஒத்தரு கீழே போடுறது. மகிமை கர்த்தருடையது.
ஆமென்.
எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் தேவன் ஒருவரே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
திடீர்னு ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்களேன்னு சொல்லி இன்னொரு ஊழியக்காரனாகிய பேதுருவையை தூக்கி சிறைச்சாலையில தூக்கி வச்சாச்சு. பயங்கரமான பாதுகாப்பு அடுக்கு. அந்த பாதுகாப்பு அடுக்கெல்லாம் தாண்டி அவனை ஜெயில தூக்கி போட்டிருந்தா கூட பேதுரு கவலைப்படாம இருக்கிறாரு. ஜனங்கள் ஜெபித்தார்கள். ஜெபத்தின் காரணமாக கர்த்தர் தூதன் அந்த இடத்துல இறங்கி அந்த பெரிய இரும்பு கதவுல திறந்து ஜெபிக்கிற பிள்ளைகள்கிட்ட கொண்டு வந்து பேதுருவை விட்டாச்சு. இது ஒரு பெரிய அவமானம்.
ஆச்சரியம்.
கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. 18ஆம் வசனத்தை பார்க்கிறோம். பொழுது விடிந்த பின்பு பேதுருவை குறித்து சேவர்களுக்குள்ளே உண்டான கலக்கம் கொஞ்சம் அல்ல.
கொஞ்சம்.
ஏரோது அவனை தேடி காணாமல் போன போது காவல்காரனை விசாரணை செய்து அவர்களை கொலை செய்யும்படி கட்டளையிட்டார். அந்த சிறைச்சாலையை காத்துட்டு இருந்த சிறைச்சாலையெல்லாம் அதிகாரிகள் எல்லாம் கொலை செய்ய சொல்லி ஆர்டர் போட்டு, அக்காலத்திலே ஏரோது தீரியர் பேரிலும் சீதோனியர் பேரிலும் மிகவும் கோபமாய் இருந்தான். தங்கள் தேசம் ராஜாவின் தேசத்தினால் போஷிக்கப்பட்டிருக்கிறபடினால் அவர்கள் ஒருமனப்பட்டு அவனிடத்தில் வந்து ராஜாவின் வீட்டு விசாரணைக்காரனாகிய பிலாத்துவை நீங்கள் வசமாக்கி சமாதானம் கேட்டுக்கொண்டார்கள். அப்போ அந்த ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்க? இன்னைக்கு நம்ம வாழ்றது எந்த ஆட்சி கீழே வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த ராஜா கீழே வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த தேசத்துல இருக்கோம், அங்கதான் அவங்க ப்ரீச் பண்ண கலைதாங்க, சமாதானம் பண்ற. அல்லேலூயா. குறித்த நாளை ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான்.
அல்லேலூயா.
இது யார் பிரசங்கம் பண்றா? அபிஷேகத்தோடு அழைக்கப்பட்ட மனுஷன், ஊழியக்காரனுடைய சத்தம் இல்ல, ஒரு ராஜாவுடைய சத்தம்.
இது தேவ சத்தம்.
ஆனா ஜனங்கள் என்ன சொன்னாங்க? இது மனுஷனுடைய சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்.
அல்லேலூயா. இது சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 சொல்லிட்டு
அல்லேலூயா.
16.
10,000.
ஜனங்கள் ஆர்ப்பரிப்பாங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இது விசனம் உண்டாக்கிச்சு,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சவுலுக்கு விசனம் உண்டாயிடுச்சு. ஆகவே அழைக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனாகிய தாவீதை கொல்வதற்காக அவன் அழைக்கிறான். இன்றைக்கு இது மனுஷ சத்தம் அல்ல, தேவ சத்தம் என்று சொல்லி ஜனங்கள் ஆர்ப்பரிக்கும் போது, ஆண்டவரே இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, நீங்க தான் என்று சொல்லி இந்த மனுஷன் அந்த மகிமையை தேவனுக்கு செலுத்தி இருப்பான்னு சொன்னா அவன் தப்பிருப்பான்.
கர்த்தருடைய மகிமை நாம் திருட அழைக்கப்படவே இல்லை. தேவனுடைய மகிமையை நாம் திருட முடியாது, திருடக்கூடாது. அல்லேலூயா. என்னாலும் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் கர்த்தருடைய கிருபையே.
ஆமென்.
ஆமாம்.
பிறவி சப்பானி அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தை பாக்குறோம்.
Hallelujah.
பிறவி சப்பானி எழுந்து துதித்து துள்ளி ஓடுறான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க, எப்படி நடந்துச்சுப்பா, இவர் தான் இந்த பேதுரு யோவானு தான் என்று சொல்லி அவர்கள் காட்டி கொடுத்தாலும் ஜனங்கள் ஓடி வந்து, ஐயா நீங்க தானே இவரை எழுப்புனீங்களாம், நீங்க தானே இவங்களுக்கு சுகத்தை கொடுத்தீங்களாம், இந்த சப்பானி எழுந்து எழுந்து நடக்க நீங்க தானே காரணமான்னு சொல்லி நிற்கும் போது, ஐயோ நாங்க இல்ல, நாங்க இல்ல.
ஆமாம்.
அல்லேலூயா. இதுக்கு எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லி யாரை காட்டி கொடுத்தார்கள்?
அல்லேலூயா.
யாரை காட்டி கொடுத்தார்கள்?
இயேசுவை
அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல பாருங்க, 12ஆம் வசனம், 3:12 அப்பொழுது அதை கண்டு ஆ ஆ
பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினால் ஆவது எங்கள் சுய பக்தியினால் ஆவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்த்ததென்ன?
ஆ
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் நம்முடைய பிள்ளைகளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார்.
ஆ
அவரை நீங்கள் ஒப்புக் கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தார்.
இயேசுவை மகிமைப்படுத்தினார். அல்லேலூயா. அவர் யாரை காட்டி கொடுத்தாரு?
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஐயா நான் ஜெபிச்சேன், நான் ஊழியம் பண்ணேன், அதனாலதான் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்கலாம் கிடையாது.
அந்த
நாங்க எங்க சுய சக்தினாலாவது சுய புத்தினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் நோக்கி பார்க்கிறது என்ன? என்ன எதுக்கியா நோக்கி பார்க்கறீங்க? நான் உங்களை போல நம்முடைய பிதாவாகிய தேவன் அவருடைய நாமத்தினாலே இவன் சுகமானான் என்று சொல்லி இந்த மகிமையை, இந்த கனத்தை யாருக்கு செலுத்த வேண்டும்?
மனிதர்
கர்த்தருக்கு
தேவனுக்கு செலுத்த
தேவனுக்கு செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தாதபடினாலே இந்த ராஜா என்ன பண்ணாரு? 23ஆம் வசனத்துல, 23ஆம் வசனம், அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினாலே உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான்.
புழு புழுத்து
தூதன் அவனை அடித்தான்.
அவனை அடித்தால் அவன் புழு புழுத்து இறந்தான்.
தூதர்கள் இல்ல, தூதன் ஒரே ஒரு ஆள் தான் அடிச்சிருக்கான்.
ஒரே ஒரு தூதன்.
புழு புழுத்து இருந்தான். அப்பொழுது தேவ வசனம்
நிறைய
வளர்ந்து
வளர்ந்து பெருகிற்று.
பெருகிற்று.
அல்லேலூயா. மாம்சம் மனுஷன்
ஹல்லேலூயா.
Hallelujah.
எங்கெல்லாம் ஒடுக்கப்படுறானோ, எங்கெல்லாம் அழிக்கப்படுறானோ, நான் இல்ல, சுயம் எங்கெல்லாம் சாவுதோ அங்க வசனம் பெறுகிறது.
ஆமென். ஆமென்.
நம்முடைய சுய பக்தினாலது சுய புத்தினாலாவது ஒன்றையும் நம்ம சாதிக்க முடியாது.
ஆமென், ஆமென். வர
அல்லேலூயா. ஆகவே தேவனுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை தேவனுக்கு செலுத்த வேண்டும்.
Amen. Hallelujah.
ஒருவேளை ஜனங்கள் நம்மளை
ஆமென்.
ஆமென்.
Amen.
ஆர்ப்பரித்து புகழ்ந்து நம்மளை தூக்கி தலைமையில வச்சு ஆடலாம். ஆனா நம்முடைய கண்கள் எங்க இருக்கணும்? இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை.
கர்த்தரை நோக்கி.
தேவனுக்கு
அல்லேலூயா. என்னுடைய பக்தியினாலோ என்னுடைய பெரிய பரிசுத்தத்தினாலேயோ என்னுடைய நீதினாலோ இந்த காரியம் நடக்கல.
இல்லவே இல்லை.
இல்லை தேவனாலே.
இது கர்த்தருடைய கிருபை. அல்லேலூயா.
ஆமென். ஆமென். ஆமென்.
மகிமையை தேவனுக்கு செலுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கோம்.
ஆமென்.
மகிமையை நாம் தேவனுக்கு
ஆமென்.
ஆமென். ஆமென்.
செலுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏசாயா 55வது காரியம், ஏசாயா 55:11.
அல்லேலூயா.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்தில் திரும்பாமல்.
விடுகிற வசனமும் இருக்கும், அது வெறுமையான இடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் வாய்க்கும்படி காரியம் ஆகும்படி வாய்க்கும்.
அல்லேலூயா. நான் அதை அனுப்பின காரியம்
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வாய்க்கும். அல்லேலூயா. வசனம் வெறுமையாய் போகாது, அங்க போய் காரியத்தை வாய்க்கும்.
ஹல்லேலூயா.
தேவ வசனம் வளர்ந்து பெருகும்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
சில
ஆமென்.
ஆமென். ஆமென்.
நேரங்கள்ல ஆண்டவரே இயற்கைக்கு அப்பாற்பட்டு கர்த்தர் ஒரு பெரிய அற்புதம் செய்து விட்டார், பெரிய ஒரு அற்புதங்களை நடந்துட்டு பிசாசு ஓடிட்டு அதிசயங்களை காணும். ஐயா இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம். இல்ல, இதுக்கு எங்களுடைய சுய பக்தினால
இல்ல
இல்ல ஆண்டவர்.
சுய சக்தினால இல்ல, நம்முடைய ஆண்டவர் தான் காரணம்.
ஆமென்.
அவர் வந்து அவர் எங்க நம்மளோட நம்மளா ஒன்னா சேர்ந்துக்கிட்டார்.
ஆமென்.
ஐயா நானும் உங்களை போல பாடுள்ள மனுஷன் தான் என்று
ஆமென்.
மனுஷன்.
சொல்லி இந்த மகிமையை தேவனுக்கு செலுத்துற பிள்ளைகளை காணப்படும் போது இந்த அழிவு, இந்த நாசம் நம்முடைய எல்கையிலே வராது.
ஆமென்.
ஒருவேளை அந்த மகிமையை நாம் எடுத்துக்கொண்டார், தேவனுக்கு செலுத்தாதபடி நாம் எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா. அந்த இடத்துல
ஆமென்.
அல்லேலூயா.
புழு புழுத்து அவன் இறந்தான், செத்தான் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்கள்ல இந்த இப்படிப்பட்ட காரியங்களுக்கு மிகப்பெரிய காரணம் ஜனங்கள்.
அல்லேலூயா.
ஜனங்களை திருப்திப்படுத்தணும். ஐயோ ஜனங்கள் சந்தோஷப்படுறாங்க, ஒரு ஊழியக்காரனை கொன்னாச்சு, ஒரு ஊழியக்காரனை அவமானப்படுத்தியாச்சு, யாக்கோபை தலை வெட்டியாச்சு, யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை தலை வெட்டினது ஜனங்களுக்குள்ள பெரிய சந்தோஷம், பராக்கிரமசாலின்னு நினைச்சிட்டு ஒரு சர்ச்சை உடைச்சாச்சு, அதை எல்லாரும் பாராட்டுறாங்க, கொண்டாடுறாங்க. அதனால இன்னொரு சர்ச்சை போய் உடைக்கும், இன்னொரு தொட்டா அவன் செத்தான். அல்லேலூயா. அந்த இடத்துல ஆண்டவர்
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லா இரும்பு தாழ்பாலை உடைத்து, எல்லா விதமான இரும்பு கதவுகளெல்லாம் திறந்து, சங்கிலியெல்லாம் அறுத்து, ஆண்டவர் பேதுரு எப்படி வெளியில கொண்டு வந்து எங்கேயோ ஒரு முக்கிலிருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு அந்த ஜெபிக்கிற மக்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுல அவங்க முன்னால கொண்டு நிப்பாட்டுறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாட்கள்ல நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் நம்முடைய தேசத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறது. நாம் ஜெபித்த ஜெபங்கள் ஒன்று வீணா போகல.
ஆமென்.
ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
தலைவர்கள்லாம் தலையை பிச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன போறேன்னு தெரியாம. அந்த அளவுக்கு நம்முடைய தேசத்தின் பார்லிமெண்ட்ல இயேசு எப்படிப்பட்டவர், அவருடைய கிரியை என்ன, அவர் என்ன நமக்கு சொல்லி தந்திருக்காருன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு எதிர்கட்சி சொல்லுது.
ஆண்டவர்.
வேற வழி இல்லை, கேட்ட வேண்டி இருக்குது.
பேசிட்டு இருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா. நாம் சொல்ல வேண்டிய இந்த நற்செய்தியை ஆண்டவர் யாரை கொண்டாவது தேசத்தின் பார்லிமெண்ட்லேயே சொல்ல வைக்கிறார்.
சொல்லிட்டு இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே நம்முடைய ஜெபங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, இன்னும் எங்களை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க ஆண்டவரே மகத்தான காரியங்களை செய்ய முடியும். தேசத்துல ஒரு பெரிய ஆசை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க. மற்றவர்களுக்கும் இந்த உண்மையாய் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்குள்ள விசுவாச அந்த அந்த காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு உள்ள காலங்கள்ல நம்முடைய கிரியைகளை ஜனங்கள் பார்க்கிறாங்க. நம்முடைய கிரியைகளை ஜனங்கள் பார்க்கிறாங்க.
ஆமென். ஆமென்.
நம்முடைய மாம்சம் சுயம் செத்து தேவனுக்கு மகிமை செலுத்தும் போது தேவன் மகிமை அடைகிறார், நம்மையும் மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
தேவவசனம் வளர்ந்து பெருகிற்று. பர்னபாவும் சவுலும் தர்ம ஊழியத்தை நிறைவேற்றின பின்பு மார்க் என்னும் மறுபெயர் கொண்ட யோவானை கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். ஆண்டவர் யாரை கொண்டும் எந்த இடத்திலும் எந்த காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் செய்ய நினைத்த தடைபடாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாட்கள்ல நம்மோடு கூட இடைபடுவாராக. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜனங்கள் என்ன வாழ்த்தினாலும் என்ன தூசினாலும் என்ன இது பண்ணாலும் ஆண்டவரே மகிமையை நான் உங்களுக்கு செலுத்தேன்.
ஆமென்.
அல்லேலூயா. நான் ஜெபிச்சேன், நான் நட்டேன், விளைய செய்தது ஆண்டவர் தான். அல்லேலூயா.
ஆமென்.
மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. நம்மை போல பாடுள்ள மனுஷன் தான் எலியா.
ஒன்றுமில்ல ஆண்டவரே.
அவன் கருத்தா ஜெபித்தான், வானத்தை திறக்க அடைக்க அவனால முடிஞ்சது.
ஆண்டவரே. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
எலியாவின் தேவனே எங்கள் தேவன் சொல்லி அவங்க ஆர்ப்பரிப்பாங்க. ஆனா அந்த அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறத அவர்கள் சொல்லணும் வாயினால.
ஆமென்.
இவர்களுக்கு ஒரு தேவன் உண்டு,
ஆமென்.
ஆமென்.
இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டு, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி ஜனங்கள் வாயினால சொல்ல வைப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நான் நட்டேன், நான் நீர் விளைய செய்தது ஆண்டவர் தான்.
ஆமென்.
அல்லேலூயா. நம்முடைய சுய பக்தியினாலது சுய புத்தியினாலது இதை செய்யல, நம்ம ஆண்டவராகிய இயேசு அல்லது அற்புதங்களை செய்தார் என்று எந்த சூழ்நிலையும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை உயர்த்தும் போது, மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் மகிமை அடைகிறார்.
104வது. ஆமென். ஆமென்.
நாம் அதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் பலத்த கிரியைகளை நம்மை கொண்டு செய்வாராக.
ஆமென்.
கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
ஆமென்.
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 ஆமென், ஆமென்,
ஆமென். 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 Thank you brother. Hallelujah.
Amen.
Hallelujah. காலை வேளையில ஒடுக்கப்படும் பொழுது அந்த இடங்கள் எல்லாம் வேத வசனங்கள் எப்படி வளர்ந்ததுன்னு சொல்லி இந்த காலை வேளையில இணைந்திருப்பதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். தொடர்ந்து எவ்வளவு பிரச்சனைகள் பாடுகள் வந்தாலும் சரி, கர்த்தர் நம்மை விடுவிப்பார், நம்மை வாழ வைப்பார், நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்னு சொல்லி கர்த்தருக்காக நம்ம வைராக்கியமாய் நிற்கும் பொழுது நம்மை கொண்டு வசனங்கள் பெருகும்படியாக, நம்மை கொண்டு அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியான காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக, கர்த்தருடைய நாம மகிமைப்படும்படியாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்க சித்தமுள்ள தகப்பனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அல்ல இந்த நாளிலும் கூட நாம் நம்மை பெருமைப்படுத்தாதபடி தேவனுடைய நாமத்தையே நம்ம உயர்த்துகிற பிள்ளைகளாக நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். அந்த ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்டு விடுதலை கொடுக்கிறார், பதில் கொடுக்கிறார். இதெல்லாம் நம்மளால உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. அதனால இந்த காரியங்களை பெற்ற நீங்களும் நானும் பூமிக்குரிய காரியங்களை அல்ல, மேலானவர்களை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் நம்ம மாறும் பொழுது கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய சபையும் நம்முடைய தேசத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லமையுடைய தகப்பனாயிருக்கிறார். நாளும் கூட இந்த தேவ செய்தியின் மூலமாக கர்த்தர் அநேக காரியங்களை நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன்படியாக வாழ நம்ம முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மேன்மையான காரியங்களை செய்வார். நாளும் கூட இந்த தேவ செய்தி கொடுத்ததான பிராங்க்லின் பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, அவருடைய ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, எங்கெல்லாம் போய் தேவனுடைய வார்த்தைகளை சொல்றாங்களோ அந்த இடங்களெல்லாம் அநேக ஜனங்கள் இந்த வசனங்கள் மூலமாக தொடப்படவும், கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதான காரியங்களை செய்யவும், மகனை கர்த்தர் இன்னும் வல்லமையா எடுத்து பயன்படுத்தவும், வேதத்தின் ரகசியங்கள் மறைபொருட்களை கர்த்தர் மகனுக்கு வெளிப்படுத்தும்படியாக, சரீரத்தில் எந்த பலவீனங்கள் தாக்காதபடி உற்சாக ஆவியோடு கூட கர்த்தருக்கென்று வைராக்கியம் எழும்ப கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக, அந்த மும்பை பட்டணத்திலே தேவன் அவர்களை எதற்காக முன்குறித்தாரோ அந்த திட்டங்கள் தீர்மானங்கள் நிறைவேற கர்த்தர் நிறைவேற கர்த்தர் தாமே அவர்களுக்கு துணையாக இருந்து சகலவிதமான காரியங்களையும் நன்மைக்கு எதுவாக கர்த்தர் மாற்றி கொடுக்கும்படியாக, கொடுக்கப்பட்ட குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, 2 பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, அவங்க எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, மகன் கைச்சுகிறதான அந்த பிசினஸ்ல எந்த விதமான நஷ்டம் ஏற்படாதபடி கர்த்தர் பரிபூர்ண நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் நிறைத்து ஆசீர்வதித்து நடத்தும்படியாக, அவங்க நடத்துகிற சபைகளில இன்னும் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் கொள்ளை கொள்ளா கர்த்தர் கொடுக்கும்படியாக, அந்த முழு குடும்பத்தை கர்த்தர் வேலெடுத்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாக யாராவது ஜெபம் பண்ணுங்க.